இந்த அறிகுறிகள் மட்டும் உங்க காதலனிடம் இருந்தா, அவர் உங்களை காதலிக்கிற மாதிரி நடிக்கிறாராம். காதல் என்பது மிகவும் அற்புதமான உணர்வு. அதை காதலர்கள் இருவரும் உணரும் தருணமே அவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது. ஒருவர் காதலிக்கும்போது அவர்கள் தம் மிகச்சிறந்ததை அந்த நபருக்காக அர்ப்பணிக்கிறார்கள். அவர்களின் வார்த்தைகள், செயல்கள் சமமானவை. ஆனால் சில நேரங்களில் சில ஆண்கள் உண்மையில் காதலிப்பது போல நடிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் உணர்வுகள் அவ்வளவாக இல்லை. 1. உடல் மொழி வேறுபடும். அவர் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று முறைமையாக சொல்வார். ஆனால் அவருடைய உடல் மொழி தன்னால் வெளிப்படுத்தும் உணர்வுகள் வார்த்தைகளை உறுதியாக ஆதரிக்கவில்லை என்றால், அவர் உண்மையில் நடிப்பதாக இருக்கலாம். உண்மையான புன்னகை மற்றும் கண் தொடர்பு இல்லா புன்னகை போலியானதாக தெரியும். 2. வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் மோதல். நிலையான உறவில் சொன்ன வார்த்தைகள் மற்றும் அந்த சொற்களின் பின்தொடரும் செயல்கள் ஒத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் சொல்வதைப் போலவே நடத்தாவிட்டால், அதாவது சொல்வார் ஆனால் செயல் மாறுபடும் நிலை இருந்தால் அது போலி காதலின் அறிகுறியாகும். 3. உங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில்லை. உங்களை உண்மையாக நேசிப்பவன் டைம் மற்றும் கன்சிடரேஷன் ஐ உங்களுக்கு வழங்குவான். அவருடைய நண்பர்களுடன் எல்லா நேரமும் போனாலும் அதை தவறாக பார்க்க வேண்டாம். ஆனால் வாங்க நீங்கள் விரும்பும் போது அல்லது முக்கிய நேரங்களில் உங்களுக்கு முன்னுரிமை தராதவன் உங்கள் மீது போதுமான ஆர்வம் இல்லாமை காட்டுகிறது. 4. ஏமாற்றத்தைப் பற்றி அவர் கவலைப்படுவதில்லை. உங்களிடம் நேர்மையாக சிக்கலைப் பற்றி பேசினீங்களா? அது உங்கள் உணர்வை பீதிக்கும் நிலையை ஏற்படுத்தினதாக இருந்தாலும், ஏபனி அதை தெரிவித்த பிறகும் அவர் அதனால் கவலைப்படாவிட்டால், அவர் உண்மையில் உங்கள் உணர்ச்சியை மதிக்கவில்லை என்று அர்த்தம். 5. உங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். ஒருவரை காதலிக்கும் போது நேர்மையான அன்பு மற்றும் நம்பிக்கை கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர் உங்கள் மீது ஏமாற்றம் செய்திருந்தால், அவருடைய அன்பு உண்மையாக இருந்ததா என சந்தேகம் எழும்.